Pushpa, நல்லா விசாரிச்சா எப்படி? இங்கோட்டு தான் இருக்காவளா? இந்த வார்டு தானே எப்படி? இக்கா விசாரிச்சுக்கிட்டு தான் வாரேன். அவிய பேரு தனலட்சுமியா? தனலட்சுமி இந்த வார்டில் தான் இருக்காவன்னு சொல்லி தான் விட்டாவ. ம் பயமா இருக்குக்கா. தேவையில்லாம சண்டையை விடணும்னு இப்பதான் தோணுது. இந்த டாக்டர்ஸும் நர்ஸும் பேசுறத பார்த்தாலே பயமா இருக்கு. ஒன்றும் ஆகாது இல்லையாக்கா? ஒன்றும் ஆகாது கீதா. இதுக்கா நீ இப்படி பயந்துகிட்டு இருக்கா? ஒன்றும் ஆகாது, கொஞ்சம் இரு. என்ன சின்ன பொண்ணு, இந்த கேங்கு ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கு?
ம் லட்சுமி அக்காளுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு பார்க்கறதுக்கு வந்திருப்பாளுவ.
வசந்தி, என்ன எனக்கு இதான் நீ எல்லாம் அங்க ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கா? ஏன் வசந்தி, லட்சுமிக்கு ஒன்றும் இல்லை இல்லையா? நல்லா இருக்காவளா எப்படி? அதுவா? ஏன் இல்லை வச்ச விட்டியா? இப்ப ஏன் சொல்லக்கூடாதா எப்படி? உங்க பாட்டுக்கு இருங்க, நாங்க பாத்துக்கலாம். சொல்லு வசந்தி, என்னாச்சு? கொலகாரி உன்னை பார்த்து உசுர் போச்சு, நின்னு போச்சு லட்சுமி மூச்சு, அடி கொலகாரி. என்ன உமா சொல்லியா? லட்சுமி அக்கா எப்படி இருக்காவ? பண்றதெல்லாம் பண்ணிக்கிட்டு ஒன்னும் தெரியாததுன்னு மாதிரி இங்க வந்து நின்று சீன் போட்டுட்டு இருக்கா. ஆ, அயல்ல சண்டை போடும்போது தெரியலையா? இல்ல, எதுக்கு இப்ப இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா? எனக்கு நல்லா பயமா இருக்குமா. பழைய பகையெல்லாம் தீர்க்கக்கூடிய நேரம் இது கிடையாது. தயவு செய்து விடுங்க. நான் லட்சுமி அக்கா எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு போறேன். ஏன் அங்க வச்சு பண்ணது பத்தாதுன்னு சொல்லிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் தேடி வந்து வேற மிரட்ட போறியாக்கா? இரு, கொஞ்ச நேரம் இரு, போலீஸ் வந்துகிட்டு தான் இருக்குது. ம் என்ன போலீஸ் கீலீஸுக்கெல்லாம் பழி சொல்லி பையன் காட்டியாளுவ? தெரியாம வந்து மாட்டிக்கிட்டோமோ? என்ன பண்ண இப்ப போனா இவ வேற டங்கு வேற அறுத்துருவாளே. பாவ லட்சுமி அக்கா, தான் உண்டு தான் வேலை உண்டு தான் மாடு உண்டு கோழி உண்டுன்னு திரிஞ்சு அப்படிப்பட்ட வேலை அப்படிப்பட்ட வேலை நெஞ்ச பிடிச்சிட்டு ஆஸ்பத்திரியில படுக்க வச்சுட்டா இந்த படுபாவி.
உமா, நீ வருத்தப்படாத உமா, நீ வருத்தப்படாத. லட்சுமி அக்காளுக்கு இன்னும் டாக்டர் ஒரு பத்து நிமிஷம் தான் கெடு கொடுத்துருக்காரு. அதுக்குள்ளால நம்ம மரண வாக்குமூலம் எழுதி வாங்கிடலாம்.
ஐயோ, எனக்கு பயமா இருக்கு.
நம்ம லட்சுமி அக்காளை இந்த அளவுக்கு ஆளாக்குன வீழ நம்ம சும்மாயே விடக்கூடாது உமா, சும்மாயே விடக்கூடாது.
சின்ன பொண்ணு, நாங்க வேணா ஒரு வாட்டி லட்சுமி அக்காளை பார்த்து பேசியோமே. பேசுறதுக்கு இங்க என்ன படமா ஓடிட்டு இருக்கு? அதெல்லாம் பேச முடியாது.
லட்சுமி அக்காளுக்கு உயிர் போனா ராணி அக்காளுக்கு மடியில தான் போனோன்னு தான் அவியில நாங்க உள்ள வேற எடுத்துட்டு வந்தோம். தொந்தரவு பண்ணாதீங்க. ஏ கீதா, ஏ கீதா, இவ கூட போன பாவத்துக்கு நானுமா சேர்ந்து களி தின்ன போறேன்.
பாத்தியா உமா எப்படி வாடி அளவு நீ?
ஓடட்டு, நல்லா ஓடட்டு. கொஞ்சம் நெஞ்ச வாய பேசுனா அவளுக்கு ஒரு காத்து வந்துடக்கூடாது, மழை வந்துடக்கூடாது, வெயில் வந்துடக்கூடாது. சும்மா அடுத்துக்கிட்டு மேல சண்டைக்கு போனோம். இப்ப ஓடுற ஓட்டத்தை பத்தியா?
என்ன நாலு என்ன யோசிக்கிறிய?
ஆனா நீங்க ரெண்டு பேரும் மனுஷிய தானே. அவ இவ்வளவு பயப்படியா? அவளை மேல மேல எதுக்கு இப்படி பயம் காட்டிட்டு இருக்கிறிய? பாவம் கீதா எப்படி பயந்துட்டு போறான்னு பாரு, அளவே செய்துட்டா.
ம் ம், ம், ம். என்ன உமா, உங்க அக்காவுக்கு சவுண்டு எதிர்கட்சிக்கு மேல இவ்வளவு வேகமா போகுது, என்ன கதையோ?
கதை ஒன்றும் இல்லை. காஞ்சி போன மாங்காயும் தேஞ்சி போன அரிசியையும் கொடுப்பா இல்லையா, அது எங்க போயிருமோன்னு இவங்க பதட்டப்படியாவ. எங்களை மீறி அங்க போய் ஒரு வார்த்தை சொன்னியன்னு கேள்விப்பட்டேன்னு வைங்களாம், மண்டை இருக்கும் கொண்டை இருக்காது, புரியுதா? என்னடா இதுவ மிரட்டவா செய்யா நீ? ஆ, அதையே இப்பதான் தெரியுது. அங்க போய் ஏதாவது பியாசனை எடுத்தேன் வந்துச்சுன்னு வைங்களாம், போட்டு தள்ளிடுவேன். என்ன பண்ணுவேன்? போன அப்புறம் இங்க பாரு சின்ன பொண்ணு, நீ இருக்கிற தைரியத்துல இந்த இழுவை இந்த ஆட்டம் ஆடியா? ஆ சொல்லுவாவ சொல்லுவாவ, பேசாம வாயை முடிக்கிட்டு வாங்க. அவளோட பியாசுறதை எடுக்கிறத பார்த்தனாலே இருக்கு.
இப்ப கொஞ்ச நேரத்து பயம் காட்டிட்டு இருக்கட்டுக்கா, இப்போ உடம்பு சொல்லிடாதுங்கன்னா.
நான் எங்கேயும் போகலம்மா, சும்மா இறங்க இழுவ. அதான் போவலன்னு சொன்னேன் இல்லையா, கையை கூட கண்ணுக்குள்ள விட்டுருவா போல இல்லையா இருக்கு.
என்னடே ஊருக்குள்ளதான் இருக்கோமா என்னன்னு என்னாலே நம்ப முடியல. பாரான், ரெண்டு பேரும் பார்த்தே எவ்வளவு நாள் ஆகுது நீ.
ஆமா செல்வா, எனக்கு லீவ் இருக்கும்போது நீ வேலைக்கு போறா, உனக்கு லீவ் இருக்கும்போது நான் வேலைக்கு போறேன். ம் இப்படிதான் போயிட்டு இருக்கு. இந்த டீ கடைக்கே வந்து எவ்வளவு நாள் ஆயிட்டு இல்லையா?
ஆமாடே. ம் ஆமா, ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்பிட்டாவளா எப்படி?
சின்ன பொண்ணுகிட்ட இப்பதான் பேசினேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவாங்களாம். பில்லு மட்டும் தான் கட்டணுமா. லைட்டா கேஸ்னால தான் நெஞ்சலி வந்திருக்குன்னு சொல்லியிருக்காவ.
ஓ அப்படியா? ஆமாம், அந்த அக்காவும் ஃபுல்லாக டைமுக்கு சாப்பிடாம அந்த மாடு ஆடோளையும் பார்த்துக்கிட்டு அப்படியே போடுறது. அது சாப்பாடு செடி இல்லாத மாதிரி இருந்திருக்கும், அது நல்லபடியாக ஆயிருக்கும் இல்லையா?
ஆமா செல்வா, என்னதை பத்தியா, இருந்தா அஞ்சு பேரும் ஒரே இடத்துல இருப்பாவ. இப்ப பாரா, ஆஸ்பத்திரி போய் காவல் இருக்கியாவளே.
நம்ம கேட்டால் திக்கு ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லுவாவ, திக்கு ஃப்ரெண்ட்ஸாகவே இருக்கட்டு. ஹலோ, ஹலோ, யாரு?
செல்வா, நான் கீதா பேசுறேன்.
என்னாச்சு கீதா, ஏன் ஒரு மாதிரி இருக்கு வாய்ஸ் எல்லாம்? எங்க இருக்கா?
செல்வா, நீ உடனே கிளம்பி இந்த ஹாஸ்பிட்டல் வாயா. லட்சுமி அக்கா இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு என்னெல்லாமோ சொல்றாங்க, ரொம்ப பயமா இருக்கு செல்வா, உடனே வா செல்வா.
என்ன கீதா, இப்ப நீ ஏன் ஹாஸ்பிட்டல்ல இருக்கா? ஏன் என்னாச்சு?
லட்சுமி அக்காவை காப்பாத்துறதுக்கே ரொம்ப கஷ்டம் சொல்றாங்க. இன்னும் பத்து நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்களா செல்வா. நீ உடனே வா செல்வா, எனக்கு பயமா இருக்கு.
என்ன கீதா சொல்லியா? பத்து நிமிஷம்மா? பத்து நிமிஷத்துல டிஸ்சார்ஜ்னு சொன்னாங்க.
அது வீட்டில் இருக்கிறவங்க பயந்துப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க செல்வா. நீ உடனே கிளம்பி வா செல்வா, ப்ளீஸ் செல்வா.
ஓ அப்படியா கீதா, நீ எதுக்கும் பயப்படாத, நான் உடனே வரேன்.
ம், வா செல்வா.
என்னாச்சு செல்வா?
கீதா என்னமோ ஃபோன் பண்ணி லட்சுமி அக்கா ரொம்ப சீரியஸா இருக்காவ, உடனே கிளம்பி வான்னு கூப்பிடி அவர் கிஸ்ஸு.
என்ன சொல்லியா நீ? சின்ன பொண்ணு கொஞ்ச நேரத்தை தான் இன்னும் டிஸ்சார்ஜ்னு சொன்னா.
என்ன நடக்குது யாது நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல வர்க்கீஸு. வா, என்ன யாதுன்னு போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
சரி வா.
லட்சுமி கிளம்போமாமா, வண்டிக்கு சொன்னதான் வண்டி வந்தாச்சு, போமா. ஆ சரி ராணி அக்கா. இவிய ஏதாவது வந்தாவளா? உன் வீட்டுக்காரர் வரேன்னு தான் சொன்னாவ, நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டு வந்தேன். சாயங்காலம் கோழி அடைக்க போனேன்ல, அந்த நேரம் பார்த்துட்டு வேண்டான்னு சொல்லிட்டு வந்தேம்மா. நானே கூட்டு வந்துடுறேன்னு சொன்னேன். போமா. ஆ சரி ராணி அக்கா.
என்ன லட்சுமி அக்கா, நடந்து வர முடியுமா இல்லை ஸ்ட்ரெச்சரில் தான் தள்ளிட்டு போகணுமா எப்படி?
ராணி அக்கா, இப்போதான் மருந்து மாத்திரை ஏற்றி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன். என்ன மறுபடியும் இவ்வளோ தொந்தரவு பண்ணாமல் இருக்க சொல்லுங்கக்கா. என்ன பொண்ணு, கொஞ்ச நேரம் சும்மா இருமா, நீ வீட்டுக்கு தானே கிளம்ப போகிறோம். ஆமா, உமாவும் வசந்தி எங்க?
சாதனங்களெல்லாம் வண்டியில கொண்டு வைக்க போனவக்கா, இப்போ வருவாவ.
லட்சுமி, பில்லெல்லாம் கட்டியாச்சு, வா போலாம்.
லட்சுமி அக்கா வேணாம், நாங்களும் தூக்கிட்டு போட்டா.
ஏம்மா தாயே, நீ வாயை மூடிக்கிட்டு அமைதியாக வந்தாலே போதும். நீ என்னை தூக்கவும் வேண்டாம் எடுக்கவும் வேண்டாம், நான் என் பாடை பார்த்துக்கிட்டு வருவேன். நீ கொஞ்சம் பொறுமையா அமைதியா வா, சரியா?
அனிகா,
ஏன் சின்ன பொண்ணு?
இது வந்து கீதாவோ புஷ்பா பாத்திமா யாராவது உள்ள வந்தாவளா எப்படி?
இல்லம்மா, நான் யாரையும் பார்க்கலையே. ஏன்?
இல்லக்கா, ஒன்றுனா ஒன்பதுன்னு ஊரில் போய் சொல்லுவாளுவ. அவளுக்கு நின்னதை நான் பார்த்தேன். ஆமா, அவளை ஃப்ரெண்டு கேட்டால் தான் நிற்காளுவ. நம்ம பின்னாடி வழியாக போயிடுவோமா?
ஏன் அவியலை பார்த்து நம்ம ஏன் ஓடணும்? அதுதானே சின்ன பொண்ணு, அவியலை பார்த்து நம்ம ஏன் ஓடணும்?
ஓடுறதுக்கு இல்லைக்கா, ஏற்கனவே உங்களுக்கு உடம்பு சரியில்லாதத ரொம்ப பெருசாக ஊர் ஃபுல்லாக சொல்லி வச்சிருக்காடுவேன். திரும்ப எதுக்கு பேசாம நம்ம வீட்டுக்கே போயிருவோமே, எப்படி?
ஆமா லட்சுமி, சின்ன பொண்ணு சொல்லி தான் கரெக்டு தான். அப்புறம் அங்கே போகணும். ஆ, பன்னிரெண்டு லட்ச ரூபா பில்லு கட்டினாவ, பத்து லட்ச ரூபா பில்லு கட்டினாவன்னு வாயில வாரதை அடிச்சு விடுவாளுவ. கண்ணில் படாமல் போகிறதா நல்லது. சரி ராணி அக்கா, நீங்கள் சொன்னா சரிதான். என்ன போமா? சரி வாமா, பார்த்து வா. சின்ன பொண்ணு அப்போ வண்டியை பின்னாடி வாசல்லே கொண்டு வர சொல்லிடுமா.
ஆ சரிக்கா. அங்கேயே நின்று தேடுங்கடி, எப்படி வீட்டுக்கு வரேன்னு பார்த்துக்கடி.
பார்த்து வா லட்சுமி, கிளம்புவோம். ஆ சரி ராணி அக்கா.